Hello friends, welcome to தமிழால் வெல்வோம் தமிழா. இது நம்ம சேனலில் வர ஃபஸ்ட் வீடியோ, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிஎன்பிஎஸ்சியோட குரூப் 2 2A syllabus. இந்த குரூப் 2 2Aல பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி, மெயின்ஸ் அப்படின்னு ரெண்டு எக்ஸாம் இருக்குது. ப்ரிலிமினரியில் பொது தமிழில் 10ஆம் வகுப்பு தரத்தில் 100 கேள்விகள் கேட்குறாங்க. இதில் வந்து தமிழில் இலக்கணம், இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் 3 டாபிக் இருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு டாபிக் நம்ம இன்றைக்கி கவர் பண்ண போகிறோம், பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். இந்த சிலபஸில் பார்த்தீங்கன்னா நம்ம நூக் அண்ட் கார்னர் ஃபுல்லாக வந்து நமக்கு மைண்டில் ஃபிக்ஸ்டாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு சிலபஸை மனப்பாடம் பண்ணிட்டதுக்கப்புறம் தான் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கே போகணும். இந்த பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர், இதுக்கான பிடிஎஃப் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுறதுக்காக வெளியிட்டிருக்காங்க. இதை வந்து நான் ரெஃபர் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 80 to 90% வந்து இதிலே கவர் ஆகிடும். நம்ம புக்கை புரட்டி புரட்டி பார்த்து நம்ம தேடி தேடி நம்ம டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. இதில் அழகாக ரெஃபர் பண்ணி நம்ம மனப்பாடம் பண்ணி ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம எக்ஸாம் டைமும் ஈஸியாக ரெஃபர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 198 சம்திங் நம்ம பொருத்துதல் கொடுத்துருக்காங்க. நூல் நூலாசிரியருக்கு வந்து 165 கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே நம்ம மக்க படிச்சு தான் ஆகணும். இந்த டாபிக் வந்து இந்த பிடிஎஃப் மூலிமா நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம இதை கவர் பண்ணால் போதும். ஒரு 90% ஆஃப் சிலபஸில் வரதை வந்து நம்ம கவர் பண்ணிடலாம். Thank you so much.